ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது சங்கீதக்காரர் தாவீது தன்னுடைய ஒரு தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அவர் கதறி ஜெபிக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் இரும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவர் அவ்வளோ கதறி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவரை மன்னிக்காம இருப்பாரா? நிச்சயமா அவரை மன்னிப்பாரு. அவரை மன்னிச்சதுக்கு அப்புறம் அவரும் மன்னிப்பை பெற்றுக்கொண்டார் என்கிற மகிழ்ச்சி அவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் 103வது சங்கீதத்துல 3வது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கினாரே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாம எல்லாரும் எப்படி ஜெபிக்கிறோம்? நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவரை நீங்க இப்போ புது விசுவாசியா இருக்கிறீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் வேணும் எனக்கு, பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நான் வளரணும், பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றுக்கொள்ளணும்னு நீங்க சொல்லி ஜெபிக்கிறீங்க, அது நல்லது. ஆனா அதையே சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க முன்னேறாம இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்ட எந்த மனுஷனும் ஒரு நாள்ல எந்த இடத்துல இருக்கிறானோ அடுத்த நாள்ல அதே இடத்துல இருக்க மாட்டான். அவனுடைய முன்னேற்றம் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டே இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் எனக்கு அபிஷேகம் வேணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கறத விட, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்தி அடையாம இன்னும் இன்னும் அபிஷேகம் வேணும் ஆண்டவரே, இன்னும் கொஞ்சம் நிரப்பிருங்க ஆண்டவரே, இன்னும் என்ன மூழ்கடிச்சிருங்க ஆண்டவரே, இன்னும் உம்முடைய மகிமையில நான் பிரவேசிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஒரே இடத்துல நிறுத்தாம உங்களையும் நிரப்பி உங்க மூலமா அநேகரையும் நிரப்ப விரும்புறார். அப்படி நிரம்பி வழிகிற அபிஷேகம் வேணும்னு கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் அவரை பார்த்து எனக்குள்ள வாங்க ஆவியானவரே அப்படின்னு சொன்னா, நான் உனக்குள்ளதான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாரு. பரிசுத்த ஆவியானவரை பெற்றதுக்கு அப்புறம் உங்களுடைய ஜெபம் மாறணும். முதல்ல பரிசுத்த ஆவியானவரை பெறணும், அதுக்காக ஜெபிங்க. அப்புறம் அபிஷேகம் பெற்றதுக்கு அப்புறம் இன்னும் அபிஷேகம் வேணும், அதுக்காக ஜெபிங்க. ஆவியின் வரங்கள் ஆவியின் கனிகள் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படணும், அதுக்காக ஜெபிங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நீங்க வளர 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 உங்களுடைய ஜெபமும் மாறிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்ல, நீங்க ஆவியினாலே சம்பூர்ணம் அடையணும். இது முக்கியமா வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முக்கியமான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தெளிவுபடுத்த விரும்புகிறேன். உங்களுடைய ஜெபம் மாறட்டும், உங்களுடைய ஜெபத்துல ஒரு மாறுதல் இருக்கட்டும்.